என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை பார்ப்பது எவ்வளவு சந்தோஷம். இன்று நாம் தியானிக்க போகிற வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். இந்த வசனம் சொல்கிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய். இந்த கனம்ன்றது எவ்வளோ பெரிய மகிமைக்குரிய வார்த்தை தெரியுமா? இதை அனுபவிக்கும் பொழுது தான் உங்களுக்கு தெரியும் கர்த்தர் கொடுக்கிற கனம். இது எப்படின்னா, ஆண்டவருடைய பார்வையில் கனம் பெற்ற ஒரு வாழ்க்கை, தெய்வீக வாழ்க்கை, it's a divine life. அதை சொல்லி முடியாது, அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். நான் ஒன்றுமில்லாமல் இந்த பதினாறு வயது வரை என் வாழ்க்கை வீணும் விருதாவுமாய் இருந்தது, விருதாவான வாழ்க்கை. ஆனால் ஆண்டவர் என்னை அன்பாய் நேசித்து அவர் என்னை கனப்படுத்த தேடி வந்து கனப்படுத்தினார். அப்போ நானும் அவரை கனப்படுத்த ஆரம்பித்தேன். அவர் எனக்குள்ளும் நான் அவருக்குள்ளுமாக இணைந்த தெய்வீக வாழ்க்கை எனக்கு கொடுத்தார். இதாங்க ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். இந்த விதமான கனத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. பாருங்க, இது கர்த்தரை கனம் பண்ணுறதுக்கு ஒரு வழி. இப்போ எங்கள் வீட்டில் நல்ல ஒரு எலுமிச்சை மரம் இருக்குது, நிறைய காய்க்குது. இப்போ நான் என்ன செய்கிறேன், அதை எல்லாருக்கும் கொடுக்குறேன், நல்லது தான். ஆனால் ஆண்டவருக்கு நான் ஆண்டவருடைய சேவை செய்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கும்போது பாருங்கள், அதில் எவ்வளோ ஆசீர்வாதம் தெரியுமா? இப்படித்தான் நம்ம கர்த்தர் கனம் பண்ணணும். பணம் இருக்குது, நிறைய இருக்குது, ஒழிச்சு ஒழிச்சு நாம ஏன் அனுபவிக்கக்கூடாது? நம்ம பிள்ளைக்கு, அந்த பிள்ளைக்கு, பேர பிள்ளைக்கும் சேர்த்து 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 நகையும் அதுவும் இதுவும் வாங்கி கொடுத்து, வீடும் செல்வாக்கும் வாங்கி கொடுத்து திருப்தி அடையாதீங்க. கர்த்தருக்கு கொடுத்து பாருங்கள், ஆண்டவருடைய ஊழியர்களுக்கு கொடுத்து பாருங்கள். ஏழை ஊழியர்கள் இன்றைக்கி எத்தனையோ பேர் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு நெருக்கப்படுறாங்க. அவங்களுக்கு உதவி செய்து, உங்கள் வீட்டில் வேலை செய்கிற எளிய மக்களுக்கு உதவி செய்து பாருங்கள், அன்பு காண்பித்து பாருங்கள். அப்போ பாருங்கள், நம்ம கர்த்தரையே கனம் பண்ணுகிறோம். அப்போ உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும், ஃபஸ்ட் ஃப்ரூட், முதல் பழுக்குது, இந்த பழத்தை நான் வந்து ஆண்டவருக்குன்னு கொடுக்கட்டும், ஆண்டவருடைய ஊழியர்களுக்கு கொடுங்க. அப்போ பாருங்கள், உங்களுடைய செழிப்பை கர்த்தர் கொடுப்பார். நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான். இன்னைக்கு எவ்வளவு தரித்திரம் இருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உதவி செய்து பாருங்கள். என்னுடைய கணவர் தன்னுடைய பாக்கெட்டில் இருக்கிறது எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, கேட்டால் ஐயா என்னால் முடியலன்னா அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க. அப்படியே தூக்கி எவ்வளோ இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. அதனால் நாங்கள் வந்து செழிப்பாக இல்லை, கஷ்டப்பட்ட நிலைமையில தான் இருந்தோம். அப்போ நான் வந்து சொல்லுவேன், ஐயோ எல்லாம் கொடுத்துட்டீங்களா, இல்லை என்னாச்சு, நம்ம என்ன பண்ணோம்? ஆனால் கர்த்தர் எங்களை கைவிடவே இல்லை. அற்புதமாக யாரை கொண்டா எப்படியா போஷிப்பார். எனக்கு அருமையானவர்களே, ஆனாலும் எங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தார். இன்னும் பாருங்கள், நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி மூணில் என்ன வாசிக்கிறோம்? மனத்தாழ்மை உள்ளவன் கனமடைவான். தாழ்மையாக எல்லாருக்கும் முன்பாக, ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் பொழுது கர்த்தருடைய கனம் நமக்கு உண்டாகும். வேதம் வாசித்தாதான் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். சங்கீதம் எட்டு நான்கு ஐந்தில் வாசிக்கிறோம், மனுஷனை கர்த்தர் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டுவார். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ஒன்று வாசிக்கிறோம், ஒருவன் தன்னை சுத்திகரித்து கொண்டால், உன்னை சுத்திகரிக்கணும், ஒரு பாவம் அசுத்தம் உங்களை தொடக்கூடாது, கம்ப்ளீட்டாக முழுவதும் கர்த்தருடைய பயம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பான். இந்த கனத்துக்குரிய பாத்திரம் அது மட்டும் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும் பொழுது அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று யோவான் பன்னிரெண்டு இருபத்தி ஆறில் வாசிக்கிறோம். நிறைய வசனங்கள் இருக்குது, படித்து பாருங்க எப்படி கர்த்தர் கனப்படுத்துறதுன்னு. இன்றைக்கு நம்ம அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று உங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்மை கனம் பண்ண நீ சொல்லியிருக்கிற வழிகளெல்லாம் பின்பற்றி பயபக்தியோடு ஏழைக்கு இறங்க ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து நடக்க ஆண்டவர் எல்லாவற்றையும் உம்மை கனப்படுத்த எங்களுக்கு கற்றுத்தாரும், எங்களோடு பேசும், எங்களை நீர்தாமே வழி நடத்தும் ஆண்டவரே. அதன் மூலமாய் உம்முடைய கனத்தை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.